அனைவருக்கும் வணக்கம். தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இஎம்ஐ கட்டினாலே நம்ம வந்து ஒரு அடிமை தான். அது மட்டும் இல்லாம ஒரு கோடிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபர் வந்து எங்களுக்கு வந்துச்சு. அது வந்து நாங்க வேண்டாம் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம். அது ஏன், எதுக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸை வந்து இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து savings பத்தி சில வீடியோக்கள் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கிற ஒரு குடும்ப பெண்ணு, அதாவது ஒருத்தர் மட்டும் வேலைக்கு போறவங்க எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் நான் நிறைய வந்து சொல்லியிருக்கேன். சிறுக சிறுக சேமிச்சு நான் என்னெல்லாம் வாங்கினேன் என் majic box மூலமாவும் என்னோட பேங்க் அக்கௌண்ட் நான் எப்ப வேலை விட்டதுக்கு அப்புறம் தான் எனக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு நான் தனியா savings எல்லாம் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். சேமிப்புங்கிற Playlist ல பாருங்க இருக்கும். அதே மாதிரி வைராக்கியத்தால் வாங்கின வளையல் முதற்கொண்டு நான் வந்து போட்டிருந்தேன். அந்த வளையல்ல தான் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபரும் கிடைச்சிங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு விஷயமும் பண்ணிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் வந்து நம்மளை வந்து ரொம்ப ஆசை காட்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா நம்மளை வந்து ரொம்ப வந்து அகல கால் வைக்கணும்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நமக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும். அப்ப வந்து நம்ம வந்து ஒரு நிதானமான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கறதுதான் வந்து என்னோட வேண்டுகோள். அந்த மாதிரி நம்ம வந்து husband wife இருக்காங்க அப்படின்னா இப்ப வந்து பினான்சியல் ஃபுல்லா வந்து இப்ப எங்க வீட்டுக்காரர் தான் சம்பாதிக்கிறாரு, நான் அவருக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னா அவரு தான் வந்து எல்லா முடிவும் எடுக்கணும்னு இல்லாம என்கிட்டயும் அதை டிஸ்கஸ் பண்ணி பண்றதுனால எனக்குரிய சில சஜஷன் வந்து நான் அவங்கள்ட்ட சொல்லுவேன். அவங்களுக்குரிய ஒரு ஐடியா வந்து எனக்கு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணும்போது தான் இந்த மாதிரி சிக்கல் எல்லாம் நம்ம மாட்டாம இருக்க முடியும். இது வந்து understanding கப்பல், அதாவது made for each otherனு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இது முக்கியமா வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு கேரக்டர்னு நான் சொல்லுவேன். discussion ங்கிறது ரொம்ப ரொம்ப வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள இருக்கணும் எல்லா விஷயத்திலயுமே. சோ இப்ப வந்து நான் என்ன சொல்ல போறேன்னா, எனக்கு வந்து ஒரு ஆஃபர் வந்து வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, எங்க வீட்டுக்கார்ட்ட வந்து அவங்க ரிலேட்டிவ் வந்து ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கீம் இருக்கு. இப்ப எப்படி நம்ம LIC policy மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கு. அதுல வந்து 12 வருஷத்துக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு 3 லட்சம், 12 வருஷத்துக்கு நம்ம கட்டிட்டு வந்தோம்னா 50வது வயசுல, அதாவது இப்ப எனக்கு ஏஜ் வந்து 33, அந்த ஏஜ் படி கால்குலேட் பண்ணா எனக்கு வந்து 4 லட்சம் இல்ல 4.5 லட்சம் வந்து 50வது வயசுல கிடைக்கும்னு சொன்னாங்க. இந்த ஏஜ்ல நான் போட்டா கூட அப்படி போடும்போது எனக்கு வந்து 50வது வயசுல கிடைக்கும். அதே எப்ப நான் 3 லட்சம் 12 வருஷம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த 50வது வயசுல எனக்கு கிடைக்கும். இதையே வந்து நான் வந்து என்ன சொன்னேன்னா, வருஷத்துக்கு 3 லட்சம் அப்படின்னு அவங்க எங்க வீட்டுல வந்து சொன்னதுக்கு உடனே நான் என்ன பண்ணிட்டேன், வேண்டாம், இது நமக்கு செட் ஆகாது. ஏன்னா வருஷத்துக்கு 3 லட்சம் இருந்தா நம்ம ஏன் இங்க போய் இன்வெஸ்ட் பண்ண போறோம், ஏதோ ஒரு லேண்ட்லயோ இல்ல jewel ல இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்ல deposit பண்ணி வைக்கலாம், அந்த இன்ட்ரெஸ்ட் நமக்கு வரும், அடுத்தடுத்த மாசமே இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாமே, எதுக்கு போய் இப்படி 50 வயசுலதான் வருங்கிறாங்க. அப்ப என் பையனுக்கு வந்து 18 வயசு 19 வயசுனா நம்ம காலேஜ் சேர்க்கும் போது நமக்கு அந்த பணம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இதே வருஷத்துக்கு 3 லட்சம் என்னால ஏர்ன் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா நான் வந்து அதை deposit பண்ணி வச்சேன்னா என் பையனுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துல எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வந்துட்டு இருக்கும், அந்த அமௌண்ட்டும் வந்து எனக்கு வந்து வரப்போகுது எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற மாதிரி நாங்க ரெண்டு பேரும் வந்து பேசியிருந்தோம். ஸோ வந்து இந்த விஷயத்த வந்து நாங்க வந்து வேண்டாம் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம்.
ஏன் அப்படின்னா அவர் வந்து எங்க கிட்ட பேசினவர் வந்து என்ன சொன்னார்னா, இது வந்து ஆடிட்டர் வந்து போட்டிருக்காங்க, டாக்டர் போட்டிருக்காங்க, வக்கீல் போட்டிருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்களால வந்து வருஷத்துக்கு 3 லட்சங்கிறது அசால்ட்டா சம்பாதிக்க முடியும் அப்படின்னா அவங்க வந்து பண்ணலாம். இல்ல நமக்கு வந்து ஒரு அசட்ஸ் இருக்கு, ஏதாவது சொத்து இருக்கு அப்படின்னா சரி பண்ணலாம், நம்ம ஃபியூச்சர்ல ஏதாவது உதவும் வைக்கலாம் அப்படின்னா. நம்மளே வந்து இப்பதான் லோன் கட்டி ஒரு அதாவது ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா அந்த வீடு கட்டினது கல்யாணத்துக்கு அப்புறம் வாடகை வீட்டுல இருந்து, அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் லவ் மேரேஜுங்கிறனால ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்து இந்த பிளேஸ்க்கு வந்து வர்றதுக்கு 10 வருஷம் ஆச்சு. ஸோ வந்து இதுக்கப்புறம் குழந்தை இருக்கு, இன்னொரு குழந்தை வரலாம் வராமலும் இருக்கலாம், அது வந்து கடவுள் கையில. ஸோ வந்து அதுக்கும் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து வரும்போது நம்ம அது நமக்கு அதுக்குள்ள இஎம்ஐ எல்லாம் கட்டி முடிச்சு வைக்கணும். அதே மாதிரி தம்பி வளர வளர அவனுக்கும் வந்து நம்ம கடன் இல்லாம கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நாங்க யோசிச்சு அடிக்கடி நாங்க பேசுவோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து எங்களுக்கு வந்து செட் ஆகாது அப்படிங்கிறனால நாங்க வந்து அதை வந்து குவிட் பண்ணிட்டோம், வேண்டாம் அப்படின்னு. அவங்க பேசும்போது எங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து இல்லை, அதை வந்து நாங்க ஓப்பனாவே சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப கம்பல் பண்ணி ஒரு வேல்யூபிளான டைம் வந்து நமக்காக கொடுத்து அவங்க பேசும்போது அதை வந்து ரெஸ்பெக்டா நம்ம கேட்டுக்கிட்டோம். ஆனா வந்து வீட்டுல வந்து திரும்ப டிஸ்கஸ் பண்ணும்போது இது நமக்கு செட் ஆகாது. ஏன்னா அந்த 3 லட்சம் இருந்தா நான் வந்து ஒரு கிராமத்து சைடு ஒரு லேண்ட் வாங்கி போட்டேன்னா அது ஃபியூச்சர்ல வந்து எனக்கு வந்து கொஞ்சம் வேல்யூ வந்து அதிகமாகும். 2-3 வருஷத்துலயே வந்து அதோட வேல்யூ அப்ப அதிகமாகுது. எங்க ஏரியா சைட்லாம் நல்லா வந்து லேண்ட் வந்து இப்போ வந்து நல்ல வந்து ரேட்டு போகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டே 2500 ரூபா விற்கிற அளவுக்குலாம் வந்துருச்சு. திருச்சி மெயின்ல இருக்கிற அளவுக்கு வந்து இங்க நம்ம ஏரியாக்கெல்லாம் நிறைய வந்துருச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன் எல்லாம். இல்லைன்னா வந்து என்னோட லோனை அடைக்கிறதுக்கு நான் சீக்கிரமா கொஞ்சம் அடைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா வருஷத்துக்கு நான் இவ்வளோ அமௌண்ட் வந்து மாசம் மாசம் கட்டுறது இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு பல்க் அமௌண்ட் வந்து நான் கட்டலாம், அந்த மாதிரி கட்டி நம்ம வந்து இது பண்ணிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நானும் அவரும் பேசி இது வந்து நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னேன். ஏன் இதை வந்து நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆரம்பத்துல வந்து சரி கட்டிக்கலாம், மாசம் கொஞ்சம் எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். இதை வந்து இதுக்காகவே ஓடுறவங்களா இருக்காங்க. அதாவது LIC policy கட்டணும், இந்த ஸ்கீம்ல போட்டிருக்கேன் அந்த ஸ்கீம்ல போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்காகவே வந்து சேர்த்து சேர்த்து வச்சு நம்ம இருக்கும்போது நமக்கு எமர்ஜென்சிக்கு ஏதாவது ஒரு பணம் தேவைப்படும் போது நம்ம கிட்ட வந்து இருக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து இருக்க வேணாம் அப்படிங்கிறனாலதான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களால முடிஞ்ச சின்ன சின்ன அமௌண்ட் எடுத்து அக்கௌண்ட்ல போட்டுக்கிறோம். அது வேணுங்கிறப்ப நாங்க எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு நாள் வந்து வருமானம் வர மாதிரியே அடுத்த நாள் எங்களுக்கு வராது. ஏன்னா நாங்க வந்து மந்த்லி சேலரி வாங்கல. இப்போ நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த லோன் வந்து ப்ராசஸ் போகும்போது நான் வேலையில இருந்தேன். ஸோ வந்து அது மூலமாவும் எங்களுக்கு லோன் வந்து கிடைச்சனால ஈஸியா இருந்துச்சு. இப்ப வேலை வந்து திடீர்னு வந்து எங்களை வந்து வேலையை விட்டு நீக்கினதுனால எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கொஞ்ச நாள் வந்து ஸ்ட்ரகிள் வந்து இருந்துச்சு. ஸோ வந்து அதையும் நாங்க வந்து ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி ஆரம்பத்திலேயே வச்சிருந்தனால இந்த வேலை வந்து நிரந்தரம் இல்லை, நமக்கு எப்ப வேணா வேலை போகுங்கிறத வந்து நாங்க சொல்லி வச்சிருந்தனால இந்த வேலை போனப்ப வந்து பெரிய அதிர்ச்சி வந்து இல்லாம ஓரளவு வந்து சமாளிச்சு நாங்க வந்து கொண்டு போயிட்டோம். அது மட்டும் இல்லாம கல்யாணம் இஷ்டப்பட்டு பண்ணாலுமே இஷ்டப்படி நாங்க வந்து செலவு பண்ணல, இஷ்டப்படி நாங்க வந்து கடன் வாங்கல. அது ஒரு விஷயம். ஏன்னா கடன் வாங்கிக்கிட்டே இருந்தா நம்ம வந்து திரும்ப அடைக்கிறது நமக்கு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்கள்லாம் எவ்வளவோ கடன் வாங்குற சூழ்நிலை வந்துச்சு. கடன் வந்து கொடுக்க ரெடியா இருந்தாங்க, அப்பயும் நாங்க வந்து வாங்கல. ஏன்னா வந்து கடன் வாங்கினோம்னா அது வந்து பெரிய சிக்கல்ல போய் முடியும் அப்படிங்கிறனால நாங்க வந்து அவாய்ட் பண்றோம். நாங்க வாங்கின ஒரு கடன் அப்படின்னா அது வந்து லோனுக்கு தான், அந்த வீட்டு லோனுக்கு. அதுவும் வந்து வாடகை வீட்டுல இருந்து நம்ம சொந்த வீட்டுக்கு போகணும், அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணுங்கிறதுக்காக பண்ண ஒரு ப்ராசஸ் தான். இந்த இஎம்ஐ நம்ம கட்டும் போது எனக்கு வந்து இந்த 3 லட்சங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய தொகை. இதை நான் வந்து அகலக்கால் வச்சு நான் வந்து இந்த பாலிசியில போய் விழுந்து நான் வந்து அதை மீண்டு வர முடியாம எனக்கு வந்து போச்சு அப்படின்னா என்னால வந்து திரும்ப சமாளிக்க முடியாது. அதனால எதை பண்ணாலும் நம்ம யோசிச்சு பண்ணணும். அதுவும் இல்லாம நான் நேத்தே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், மனசு சொல்றதை கேட்டிருக்கணும் அப்படின்னு. அந்த மனசும் வந்து சொன்னுச்சு, உன்னால வந்து இது பண்ண முடியாதுன்னு நம்ம மனசும் சொல்லும், பண்ண முடியும்னு ஒண்ணு சொல்லும் இல்லையா? அதே மாதிரி இது வேணாம், இது வந்து ரொம்ப ரிஸ்க் அப்படிங்கிறது நம்மளோட கெப்பாசிட்டி நமக்கு தெரியும் இல்லையா? இவ்வளவுதான் சம்பாதிக்கிறவங்க போது நம்ம பட்ஜெட் இவ்வளவுதான் மாசமா செலவாகுது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், எல்லாமே இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து இப்படி நம்ம யோசிக்காம பண்ணக்கூடாது அப்படிங்கிறனாலதான் நானும் அவங்களும் சேர்ந்து இந்த முடிவை எடுத்தோம். அதனாலதான் வந்து நான் வந்து இந்த முடிவை வந்து எடுத்து இந்த பாலிசி வந்து நாங்கள் போடலை. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி வந்து சில பாலிசி என் பேர்லயும் அவங்க பேர்லயும் வந்து போட்டிருக்கோம். அது வந்து கட்டுறதுக்கே எங்களுக்கு போதுமானதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அதே மாதிரி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனா நல்ல லேண்டில் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு jewel ல பண்ணுங்க. அப்படி இல்லையா deposit பண்ணுங்க. அந்த deposit பண்ற அமௌண்ட்டே பாத்தீங்கன்னா இப்ப 3 லட்சம் வச்சிருக்கீங்கன்னா ஒவ்வொரு லட்சமா பிரிச்சு 3 லட்சத்தை மூணா பிரிச்சு ஒரு வருஷத்துக்கு ஒரு deposit, 2 வருஷத்துக்கு ஒரு deposit, 3 வருஷத்துக்கு ஒரு deposit னு நீங்க பிரிச்சு போடும்போது ஒவ்வொரு வருஷத்து ஒரு வருஷத்துக்கு தனியா வட்டி வரும், 2 வருஷம் போடுறது deposit தனியா வரும், 3 வருஷத்துக்கு நம்ம deposit பண்ண அமௌண்ட்டுக்கு தனியா இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரே அமௌண்ட்டை ஒரே இயரா வந்து deposit பண்ணாம 3 3 வருஷமா பிரிச்சு நீங்க deposit போட்டீங்கன்னா அதுலயே நமக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அதுவும் இல்லாம சேஃப்டியும் கூட இந்த மாதிரி பேங்க்ல நம்ம போடுறது, கவர்மெண்ட் பேங்க்ல போடுறது ரொம்ப ரொம்ப சேஃப்டி தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க யோசிச்சு பண்ணுங்க. எனக்கு வந்து இந்த ரீசெண்டா இந்த அனுபவம் கிடைச்சது. இந்த விஷயத்த நாங்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா எங்களால வந்து வருஷத்துக்கு 3 லட்சங்கிறது பெரிய தொகை. அது வந்து இருந்தா இன்னும் கொஞ்சம் நம்ம லெவல் நல்லாவே இருக்கும். அது முடியாதுன்னு நமக்கு தெரிஞ்சும் நம்ம வந்து அகலக்கால் வைக்க கூடாதுங்கிறனால ரொம்ப ஸ்ட்ராங்கா no means no அப்படிங்கிற விஷயத்த நாங்க வந்து சொல்லிட்டோம். அதே மாதிரி நீங்களும் சில விஷயங்களுக்கு, அதாவது வேண்டாத விஷயங்கள் நம்ம செலவு பண்ண போறோம், சரி மத்தவங்க சொல்றதை கேட்டு நம்ம ஏதாவது பண்றோம் அப்படின்னா ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு வேண்டாம், உங்களுக்கு வந்து உங்க சூழ்நிலை தெரியும். ஏன்னா இப்ப என்னோட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அதே மாதிரி செய்யணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனா அவங்க வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நான் அப்படிதான் யூடியூப் சேனலை பார்த்தேன், இப்படி இவங்க பண்றாங்கன்னா இது நல்லதா, சோ இதுல நம்ம எப்படி சிம்பிளா பண்ண முடியும், நம்ம வீட்டுக்கார்ட்ட செலவு வைக்காம எப்படி நம்ம சிம்பிளா பண்ண முடியும் தான் யோசிச்சுதான் நான் வந்து பண்ணுவேனே தவிர அப்படியே அவங்க யூடியூப்ல காட்டுறதை அப்படியே நான் பார்த்து காப்பி அடிச்சு நான் வந்து அந்த பொருட்கள் வாங்குறது, வீட்டை வந்து அலங்கரிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். என் வீட்டுல எப்படி இருந்தா எனக்கு பிடிக்குமோ அதே மாதிரிதான் வச்சிருப்பேன். ஏன்னா நம்மளோட இண்டிவிஜுவாலிட்டிங்கிறது நம்மளை விட்டு போகக்கூடாது. மத்தவங்கள பார்த்து நம்ம சூடு போட்டுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை வந்து நரகமாயிரும். அதனால வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம யோசிச்சு எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கிறது நல்லது. இந்த யோசனையை எனக்கு எங்க அப்பா முருகன் வந்து எங்களுக்கு கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்க வந்து எதுக்கும் பெருசா வந்து ஆசைப்படலை. அதனால வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்டேபிளா கரெக்டா போயிட்டு இருக்கு. இன்னமும் வந்து நான் ஜாபு போகணும்னா எங்க வீட்டுக்காரும் சரி நானும் சரி ஆசைப்படுறோம். அதுவும் கிடைச்சிருச்சுன்னா நல்லபடியா வந்து இன்னும் கொஞ்சம் லைஃப்பை லீட் பண்றதுக்கு நல்லா இருக்கும் தான் நான் யோசிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி யோசிப்போம். எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. ஆனா வந்து இருக்கும்போது நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து பெருசாகலாம் அப்படிங்கிறத யோசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.